நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் 2025 பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் குரு பகவான் 21ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ அதனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு லாஸ்ட் 10 டேஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பர்டிகுலராக அந்த பீரியடு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசிக்குள்ள ராகு பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் கேது பகவானுடைய சஞ்சாரம், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மற்றும் உங்களுடைய மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஸோ இந்த இதில் வந்து சில அவங்களுடைய உடல் நலத்தை பற்றி நீங்கள் வந்து அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். எனிஹவ் 21ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் வரும் பொழுது அனைத்தும் ஒரு நல்ல விஷயமாக அமையும். சகல விதத்திலும் உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8 கூடியவர் தற்போது 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி 10ஆம் இடத்திற்கு செல்வார். ஸோ தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக 6ஆம் தேதியிலேருந்து ஒரு 25ஆம் தேதி வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அந்த 25ஆம் தேதிக்கு மேலே லாஸ்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா நல்ல லாபத்தினை எதிர்பார்க்கக்கூடிய, லாபத்தினை அடையக்கூடிய ஒரு பர்டிகுலராக நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். மேலும் செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல லாப மேன்மைகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தினுடைய 6ஆம் தேதி செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல வரதுனால 10 கூடையவர். ஸோ 11ஆம் இடத்தில் வரும் பொழுது தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், குறிப்பாக பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆகும். அதே போன்று செய்தொழில்னால லாபத்தினை எதிர்பார்க்க முடியும். மேலும் அதாவது ஒரு கூட்ஸை வந்து சேல் பண்ணுறவங்க, ஒரு கமோடிட்டி வாங்கி சேல் பண்ணுறவங்க, இல்லைன்னா ஒரு பொருளை விற்று அதன் மூலமாக வருவாய் ஏற்படுத்தக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல மணி இன்ஃப்ளோ, ஒரு ரொட்டேஷ்னல் பேசிஸில் வந்து நல்ல பண வரவுகள், ஸோ ஃபைனான்ஷியல் இன்ஃப்ளோ வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரத்தினை சொல்லலாம். குறிப்பாக இந்த 25க்கு அப்புறமா இன்னும் உங்களுக்கு அதாவது வந்து அபரிமிதமான வகையில், எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவுகள் இந்த லாஸ்ட் வீக்கில் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது என்று சொல்ல வேண்டும். அதே போன்று உங்கள் ராசிக்கு ஏழுக்குடைய சூரிய பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து அவர் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை தரப்போகிறார். அதாவது தொழில் ரீதியான ஒரு பயணங்களை மேற்கொள்வதற்கும் அதன் ரீதியான ஆதாயங்களை பெறுவதற்கும் அவர் அந்த தொழில் ஸ்தானத்தில் இருந்து ஜீவனஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை செய்ய உள்ளார். ஸோ ஒர்க்கு செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உத்தியோக மேன்மை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸு, ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் நினைத்த ஒரு கம்பெனியாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஒப்புதல். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒப்புதல் கிடைக்கும். அந்த கம்பெனியிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதத்தினுடைய இந்த செகண்ட் ஹாஃப் 21ஸ்ட்லேருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக இந்த அமையும். மேலும் பார்த்திங்கன்னா அதாவது வீடு சம்மந்தப்பட்ட, வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த இஷ்யூஸ் எல்லாம் நீங்கும். ஏனென்றால் 4, 9 குடையவர் 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார் சுக்கிர பகவான். ஸோ அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு மனை நீங்கள் வந்து விற்கிறீங்க, ஒரு நல்ல சேலுக்கு போகலை அப்படின்னா இந்த டைமில் விற்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு டீலில் வந்து கம்ப்ளீட் ஆகும், நல்ல ஒரு விஷயங்கள் நடைபெறும், ஒரு நல்ல லாபகரமான ஒரு தொகைக்கு நீங்கள் அதை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படும். ஸோ இதுதான் வந்து இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பர்டிகுலராக இந்த மாதத்தினுடைய ஒரு பலாபலன்களாக நாம் சொல்ல முடியும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த இஷ்யூஸ் எல்லாமே நீங்கும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். ஸோ இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் சுமூகமான உறவு, அது சம்மந்தப்பட்ட ஒரு தெளிவான நிலையை நீங்கள் வந்து அடைவதற்கு இந்த மாதத்தினுடைய அந்த பிற்பகுதியில் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா பைரவர் வழிபாடு மற்றும் நரசிம்மர் வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் பல நல்ல பலன்களை நிச்சயமாக பெற முடியும். மேலும் பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலனே. ஸோ உங்களுடைய இந்த ஹாரோஸ்கோப், பர்சனல் ஹாரோஸ்கோப் சுய ஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது மட்டும்தான் எக்ஸாக்டான ப்ரெடிக்ஷன்ஸை வந்து உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் நாம் வந்து சொல்ல முடியும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா உங்களுடைய கன்சல்டேஷன் தேவைப்படுமெனில் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் உங்களுடைய செய்திகளை அனுப்பலாம், மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். அதே போன்று மின்னஞ்சல் முகவரிக்கும் நிறைய இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம், அதுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய கொயரிஸை வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வந்து ஓரிரு நாட்களில் மேக்ஸிமம் வந்து ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு காத்திருக்கிறேன். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.